சொல்ல. என்னடா அடிச்சு? மாப்பிள.
மாப்பிள்ள.
உடச்சிட்டாடா மாப்பிள. மாப்பிள.
அல்லடா, பெரிய ரவுடியா சொல்ற, டம்மி பீஸ் இருக்கா?
டம்மி பீஸா?
ஆமா.
ஏய், போடி மதா. புருஷன் டம்மி பீஸ்.
என்ன மாப்பிள்ள, இவனா ஒரு ஆளுன்னு சொல்லி நீ சும்மா விட்டுக்கிட்டு இருக்க.
ஏய் மாப்பிள, நான் என்ன பண்ண முடியும்? அக்கா சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? அக்கா ஏன் சொல்லாம போகுது இப்ப?
ஒரு ஆளு கேட்குறேன்.
ஆ, ஏண்டா, எதுக்குடா உன்னைய கூப்பிட்டேன்? நான் உன்னை நானே ஒரே அடியில் கொன்றுப்பேன்டா. உன்னை எதுக்குடா கூப்பிட்டேன் இப்போ? ஆ?
இல்லை.
அக்கா எதுவுமே சொல்லாம போகுது பாத்தியா?
உங்க அக்கா நல்லா தானே இருக்கு.
டேய்.
எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட வேண்டியதானே?
ஏண்டா டேய், மாப்பிள்ளையும் கூட்டி வந்தா என்னடா பேசுற அப்படி?
இல்லை, நான் பெருமை தான் நினைக்கிறேன் அவனை.
ஏய், சும்மா இரு, போடா அவங்க.
என்ன?
ஏன்டா இப்படி பேசுற?
சரக்கு போடு, அப்புறம் பேசு. நீ சரக்கு நீ சரக்கு போடு.
அதனாலப்பா. போச்சுடா.
நீ சரக்கு போடு.
என்ன மாப்பிள? ஏய், என்னடா சொல்ல? ஏன்டா, என்னடா அடிச்சு? என்ன மாப்பிள?
மாப்பிள்ள.
உடச்சிட்டாடா மாப்பிள. மாப்பிள. மாப்பிள.
விடக்கூடாது.
என்ன போல போட்டான்டா மாப்பிள, சைக்கிள் வந்து தண்ணி அடிக்க சைட்ல. ஏண்டா மாப்பிள, என்றா மாப்பிள, என்றா. நேரடியா மாப்பிள, மாப்பிள, பாத்துடா.
டேய்.
மாப்பிள, நம்மளே அடிச்சிட்டானே மாப்பிள. ஐஸ் கேப்ல வந்து அடிச்சிட்டான் மாப்பிள. மாப்பிள, என்னால நீ அடி வாங்கிட்டே மாப்பிள.
மாப்பிள்ள, அவனை சும்மா விடக்கூடாது மாப்பிள்ள.
மாப்பிள, ஒன்னே அடிச்சிட்டானா மாப்பிள? ஏன்னா மாப்பிள.
விடு மாப்பிள்ள.
மாப்பிள, வேணாம் அவனே அவனை பாவம் விட்டேன் மாப்பிள.
அடிப்போம் மாப்பிள்ள இன்னைக்கு.
ஒன்னே அடிச்சிட்டானா மாப்பிள? வேணாம். அதான் மாப்பிள, சங்கடமா இருக்கு மாப்பிள.
அவனை அடிக்கணும் மாப்பிள்ள, அவனை அடிக்கணும். அவன் ஒரு ஆளுங்களே, அவன்கிட்ட போய் நம்ம அடி வாங்கியிருக்கோம் மாப்பிள்ள.
மாப்பிள.
அவனை சும்மா
நானே பாவம் மாப்பிள நினைச்சேன் மாப்பிள. அவன் நம்மளே இது பண்ணிட்டான் மாப்பிள. மாப்பிள, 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 ஏய் மாப்பிள, எந்திரா.
ஏய், என்னாச்சுடா ராகுல்? என்னாச்சுடா இவனுக்கு?
ஏய், எந்திரா மாப்பிள.
என்னடா ஆச்சு? எதடா கபாலி?
அக்கா, அடிச்சு போட்டு ஓடிட்டான் சொல்லிட்டு இருக்கேன், என்னக்கா?
அச்சுடா. என்னாச்சுடா? ஐயோ.
ஏய் மாப்பிள, எந்திரா மாப்பிள. டேய்.
ஏய், என்னடா?
ஏய் மாப்பிள.
ஏய்.
உன் பேச்ச கேட்டு இவனையும் கூட்டி வந்தேனாக்கா ஜெயிலுக்கு தான் போக போறேன்னு நினைக்கிறேன் இப்ப எனக்கு.
இப்ப என்னடா பண்ற?
என்ன பண்ற? மயிரை புடுங்க போக மாட்டேன் வந்துட்டு உண்ணாம.
என்னாச்சுடா? ஏந்துடா.
ஏய் மாப்பிள, எந்திரா. ஏய் மாப்பிள.
ஏய், தூக்குடா.
எந்திரா. ஏய் மாப்பிள, எந்திரா.
அல்லடா, பெரிய ரவுடியா சொல்ற, டம்மி பீஸ் இருக்கா?
டம்மி பீஸா?
ஆமா.
ஏய், போடி மதா. புருஷன் டம்மி பீஸ். ஏய், எந்திரா மதா. மாப்பிள, எந்திரா. ஏய், எந்திரா மாப்பிள.
தூக்குடா.
ஏய்.
ஏய், உன்னாலாண்டி அடி வாங்கினேன். அவனை தூக்காம இருக்க மாட்டேன்.
ஏய் மாப்பிள, என்ன பேசிட்டு இருக்கா மாப்பிள? என்ன பேசிட்டு இருக்கா? காட்ட போடா மாப்பிள.
உனக்காண்டி வரல, சரியா? உங்க அக்கா காண்டி தான் நான் வந்தேன்.
ஏய்.
பாத்தியா?
போடா மதா.
உனக்காண்டி நான் வரல, சரியா?
போடா
உங்க அக்கா காண்டி தான் வந்தேன், சரியா? பாத்துக்கோ.
நான் அப்ப நானே உன்னை போடா மதா. போடா.